புலி எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்? ஓ, எல்லாருக்குமே எல்லாம் பிடிக்குது. எனக்கும் அப்படிதான், வைல்டு அனிமல்னா தான் ரொம்ப பிடிக்குது. ஐயோ, ஆனா நினைச்சு பாருங்க, கெட்டச்சோம். நீதிமணி தாத்தா ஒருத்தங்க இருக்காங்க, ரொம்ப அழகா கதை எழுதுவாரு, அழகா கதை சொல்லுவாரு, நிறைய வேஷமெல்லாம் போட்டு கதை சொல்லுவாரு. அவரு புலிகிளின்னு ஒரு தொகுப்பு. இங்க பாருங்க, இவ்வளவுதான். இதெல்லாம் பெற்றோருக்காக வாங்கி வச்சு இருக்கேன் நான். இது இங்க குழந்தைகளுக்கு நாம வந்து 60 ரூபா 70 ரூபா போட்டு ஒரு முறுக்கு பாக்கெட் வாங்குவோம், பயங்கரமா சிக்கடிக்கும். ஆனாலும் மனசு கேட்காம சாப்பிடுவோம், இல்லை தூக்கி போட்டுருவோம். ஆனா ஒரு புத்தகத்தை மட்டும் நாம குழந்தைகிட்ட கையிலேயே கொடுக்க மாட்டோம், கிழிஞ்சு போயிரும்னு நினைப்போம். ரொம்ப தப்புங்க உண்மையிலேயே. ஆனா ஒரு கவிஞன் எழுதுனா, புத்தகமே புத்தகமே குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள். என்னமோ பொருளெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க ஆயிரக்கணக்கா, அதெல்லாம் அடிச்சு எல்லாம் நாசம் பண்ணி எல்லாம் போயிருது. 2 நாள் விளையாடாம தூக்கி போடுறாங்க. நீங்க புத்தகங்களை பூரா என்ன பண்ணணும், நல்லா தெரிகிற மாதிரி வச்சிடணும். என்ன கண்ணில் தெரியுதோ அதுதானே நம்ம போய் எடுப்போம். அப்படி நீங்க வச்சுட்டீங்கன்னா குழந்தைகளே கிழிச்சா பரவாயில்லைங்க, இன்னொரு புத்தகம் வாங்கிக்கலாம். கொஞ்ச நாளா திருப்பிட்டுங்க அவங்க புத்தகத்தை, தாள்களை திருப்பட்டும். அப்பெல்லாம் அந்த ஒரு படமோ ஒரு எழுத்தோ அவங்கள என்ன பண்ணிக்கிறோம், ஈர்க்கிறோம். சரியா? அப்படி புலிகிளின்னு ஒரு கதை. அநேகமா நேரம் வந்து நெருங்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா குழந்தைகள் கேட்க தயார் தானே? ஒரு குட்டியா ஒரு இதே போல ஒரு நகைச்சுவை கதை. ஒரு ஊர்ல எப்பவுமே கதை அன்னைக்கு தலைவர் சொன்ன மாதிரி தான், ஒரு ஊர்ல நிறைய ஆடுகள்லாம் காணாம காணாம போயிட்டே இருக்கு. சரி, அதனால ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பட்டியில தான் ஆடெல்லாம் வச்சிருப்பாங்க, பந்தத்தெல்லாம் ஏற்றி வைப்பாங்க, அப்புறமா பட்டாசெல்லாம் விடுவாங்க. அப்பதான் எதுவும் வராது, புலி சிங்கமெல்லாம் வராது, நரியெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க. அப்படி மாறி மாறி காவல் இருப்பாங்க. ஒரு பட்டியில 2 பேர் காவல் இருப்பாங்க. ஒரு அப்பா, அப்பாவோட பையன். அப்பா என்ன சொல்லுவாரு, தம்பி நான் வந்து இப்ப 7 மணியாட்டம் ஆகுது, நான் போய் சாப்பிட்டுட்டு உனக்கு சாப்பாடு கொண்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ என்ன பண்ணு, நிறைய ஆடெல்லாம் காணாம போகுது, நம்ம ஆடை வச்சு தான் பொழைக்கணும் சாமி, நீ நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு போறாரு. அப்ப போகும்பொழுது என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு தம்பி, தொடர்ந்து ஊருக்குள்ளெல்லாம் ஏகப்பட்ட இதெல்லாம் காணாம காணாம போயிட்டு இருக்குது, ஆடு மாடுலாம் காணாம போகுது, நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா, எங்கேயாச்சும் புலிகிளி வந்துட போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் இந்த மாதிரி பட்டாசெல்லாம் விட்டு இந்த பந்தமெல்லாம் வச்சதுனால இந்த புலி என்ன பண்ணுது, ரொம்ப கிளவரா கொஞ்சம் மாலை மசங்கிறதுக்கு முன்னாலேயே வந்து பட்டியில ஓரமா படுத்துக்குது, ஆட்டுகளோட ஒன்றா படுத்துக்குது. சரியா? அப்ப புலிக்கு வந்து அப்படியே கருக்குன்னு இருக்கு. புலி நாம இங்க இருக்கோம், அது யாரு கிளி, புலி கிளி வந்துட்டு வேற சொல்லியிருக்காங்க, இந்த கிளி வேற வரும்னு சொல்றாங்க, அது என்னவா இருக்கும் அப்படின்னு புலிக்கு ஒரு பயம் வருது. இப்ப நம்ம இந்த மாதிரி பயங்கரமா இருக்கிறதெல்லாம் பயந்தாலே நமக்கு ஜாலியா இருக்குல்ல, இதான் புலி பயப்படுது. சரியா?
இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா, கரெக்டா நல்லா இருட்டு ஆனதுக்கு அப்புறமா குழந்தைகளா பெரியவர்கள் எல்லாத்துக்கும் இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா உணவு இருக்கா, எல்லாரும் சாப்பிட்டுட்டு போகலாம். ஜாலியில் காதுக்கும் நமக்கு வந்து விருந்து, வாய்க்கு வயிற்றுக்கும் விருந்து. சரியா? நம்ம சீக்கிரமா முடிக்க ட்ரை பண்ணுவோம். சரி, அப்ப இந்த பட்டிக்குள்ள ஓரமா வந்து புலி ஏற்கனவே படுத்துட்டு என்ன பண்ணுது, ஒரு என்னடா கிளி வேற ஏதோ வரும்னு சொல்லிட்டு போயிருக்காரு, அது யாரா இருக்கும், அது எப்படி இருக்கும், நம்மள மாதிரியே இருக்குமா, ஈக்குவலா வேற சொல்றாரு, புலி கிளின்னு வேற சொல்றாரு, நம்மளை கண்டா பயப்படுமா இல்ல நம்மளை கண்டா எதிர்த்துக்குமானால இது பயங்கரமா கற்பனை பண்ணிட்டு படுத்துட்டு. அப்ப கட்டையா ஒரு ஆளு நல்லா குண்டா கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி ஃபுல்லா கட்டியிருக்காரு. சரியா? கண்ணு மட்டும் தான் தெரியும், எல்லாம் மறைஞ்சிருக்கு. உடம்பு முழுசு எண்ணெயா பூசியிருக்கிறாரு, முழுசு எண்ணெயா பூசியிருக்காரு. அப்படியே வந்து மரத்திலிருந்து சங்குன்னு உள்ள குதிக்கிறாரு. புலிக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே தான் இருக்கு, கண்ணு மட்டும்தான் இருக்குது, இந்த உயிருக்கு மூக்கைங்கான வாயுங்கானம். ஓ, கிளி வந்துருச்சு அடத்தா இருக்குது, நாம செத்தண்டா அப்படின்ட்டு என்ன பண்ணுதான் இவரே உள்ள குதிச்சு, இவரு திருடன் உள்ள குதிச்சுட்டு என்ன பண்றாருன்னா, நல்ல கனமா ஒரு ஆடு கிடைச்சாதானே போய் விற்கலாம், கறி அதிகமா இருந்தா நல்ல விலைக்கு போகும்னு சொல்லிட்டு பட்டியல போய் போய் என்ன பண்றாரு, நல்லா ஆட்டுக்கு அடியில கை விட்டு வயிற்றோட சேர்த்து சேர்த்து தூக்கி தூக்கி பாக்குறாரு. சரி, ரொம்ப நோஞ்சானா இருக்கு. அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு வரும்போது புலி கொஞ்சம் இப்படி இப்படின்ட்டே போயிட்டு இருக்கு. ஐயோ நம்மளை தூக்கிட வேண்டாம் அப்படின்ட்டே போயிட்டு இருக்கு. அப்புறம் இவர் அப்படியே அந்த இருட்டுக்குள்ள நல்லா பாக்குறாரு, கொழு கொழுன்னு ஒன்று படுத்திருக்குது. அப்படியே பக்கத்துல போவாரு, அப்படியே தொட்டு பார்த்தா நல்லா தூக்கவே முடியாது. ஆஹா, இன்னைக்கு சூப்பர், நம்ம நினைச்ச அந்த மாதிரியே எல்லாம் ஒரு கனமான ஒரு ஆடு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு போய் அவர் நல்லா பிடிச்சி இழுத்துலாம் பார்க்கும்போது, ஐயோ கிளிகிட்ட மாட்டிட்ட மாட்டாக்குதுன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுது, தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. இவரு என்ன பண்றாரு, இன்னைக்கு என்னன்னாலும் சரி உன்னை நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கால் எடுத்து அது மேல போட்டு உட்காந்துக்கிறாரு. எது மேல? புலி மேலேயே உட்காந்துக்கிறாரு. சரியா? அது என்ன பண்ணுது, பட்டியிலிருந்து பிச்சுக்கிட்டு ஓடுது. சரியா? அதுக்கு என்ன பயம், ஐயோ கிளி வந்து நம்மளை பிடிச்சிருச்சே, நாம இன்னைக்கு அவ்வளவுதான் அப்படின்னு ஓடு ஓடுன்னு ஓடுது பயங்கரமா. இவன் என்ன நினைச்சுக்கிறான், அப்படி என்னடா ஆடு இவ்வளவு வேகமாவா ஓடு அப்படின்ட்டு அப்படியே கையை எடுத்து இப்படின்னு கொண்டு போனா வால் ஆட்டுக்கு எப்படி இருக்கும்? குட்டியா தானே இருக்கும். இது அப்படியே போனா போனா போய்கிட்டே இருக்கு, நீளமா வருது. கருமமே, எது மேலதான் நம்ம இன்னைக்கு ஏறி உட்காந்துட்டோம் அப்படின்ட்டு இப்படின்னு தடவி பார்ப்போம் பாருங்க, அப்படியே நைஸா இருக்கும். ஐயோ என்ன இவ்வளவு கொழுகொழு, இவருக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவ்வளவு வேகமாவா ஓடு அப்படின்ட்டு அப்படியே கொஞ்சம் கைக்கு என்ன பண்ணுவாரு, அப்படின்னு மூஞ்சி மேல கொண்டு போய் அப்படியே பாக்குறாரு.
எல்லாம் இருக்கும். ஐயோ ஆட்டுக்கு மீசையெல்லாமா இருக்கும். ஐயோ இவனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஐயோ நாம சிங்கத்து மேலேயே புலி மேலேயே தான் உட்காந்துருக்கோம்னு சொல்லிட்டு கிறுக்கி பிடிப்பான் பாருங்க. புலி என்ன நினைச்சுக்குது, ஐயோ கிளி இப்படி இருக்குதே நம்மளேன்னு சொல்லிட்டு பிச்சுக்கிட்டு ஓடுது. சரியா ஓடு ஓடுன்னு ஓடுது, வெடி வெடியா ஓடுது, நைட்டெல்லாம் ஓடுது. இவன் விட மாட்டேங்கிறான். ஐயோ புலி கீழே சாச்சு நம்மளை கொன்னு போடுன்னு சொல்லிட்டு இறுக்கி பிடிக்க பிடிக்க புலி என்ன நினைச்சுக்குது, ஐயோ கிளி நம்மளை இப்படி அடிக்குது, ஐயோ கிளி நம்மளை இப்படி அடிக்குதுன்னு பிச்சுக்கிட்டு ஓடுது. சரியா ஓடு ஓடு ஓடுது. கரெக்டா கொஞ்சம் மச மசன்னு ஆகும்போது மக்கள்லாம் வெளியே நின்று அம்மெல்லாம் என்ன பண்ணாங்க, வாசல் தெளிச்சு கூட்டிட்டு இருக்காங்க. இவன் அப்படியே புலி மேல போறான். இந்த வீதி என்னத்துக்காக எல்லாம் ஓடு கத்திட்டு அலறிட்டு பாக்குறாங்க. ஏ எப்பேற்பட்ட திருடண்டா, புலி மேலேயே வந்திருக்காங்க, இவங்கிட்ட நம்ம மிச்சம் ஆகுமா அப்படின்னு எல்லாரும் என்ன பண்றாங்க, பின்னாடியே போறாங்க. அப்படி போக போக புலி நினைக்குது, சாமி ஊர் மக்கள்லாம் நின்று இப்படி பாக்குறாங்களே, கிளி நம்ம இப்படி தாக்கிருச்சேன்னு சொல்லி போட்டு என்ன பண்ணுது, பயங்கர வேகத்துல காட்டை நோக்கி ஓடும் போது நிறைய ஆலமரங்கள்லாம் சூழ்ந்துருக்கிற ஒரு இடத்துக்கு போனோன்னையும் அப்பாடான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான் அந்த திருட, அப்படியே அந்த கிளையை பிடிச்சுக்குவான். சரியா அப்படியே புலி ஓடி இருக்கும் காட்டுக்குள்ளார. புலி நினைக்கும், அப்பாடா எப்படியோ கிளிகிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிட்டோம், கிளி எப்படியோ நம்ம கிளி இருந்து என்ன பண்ணிட்டோம், எப்படியோ தப்பிச்சு உசுர நம்ம இனிமேல் இந்த ஊர் பக்கமே நம்ம வரக்கூடாதா சாமி அப்படின்னு இந்த திருட நினைப்பான், நல்ல வேலை இந்த ஆலமரம் மட்டும் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு செத்தட்டா, எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது, இவர் அப்படியே நிம்மதியாக அடைஞ்சிருப்பான். சரியா? இதுல ரொம்ப அதிகமே கிடையாது, ரெண்டே பக்கம் தான் இந்த கதை. ஜாலியா இருந்ததா? சரி, இப்ப நாம என்ன பண்றோம், நம்ம அம்மா அப்பாக்காகவும் தாத்தா பாட்டிக்காகவும் ஒரே ஒரு கதையை சொல்லி நம்ம நிறைவு செய்ய போறோம். நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? சரி, இப்போ நம்ம வீடுகள்லாம் எத்தனை பேருக்கு வீட்டுல தாத்தா பாட்டி இருக்காங்க? வெரி குட், சூப்பர். எங்க வீட்லயும் இருக்காங்க. அப்படியெல்லாம் நீங்க உங்க வீடுகள்ல உங்க தாத்தா பாட்டி நீங்க வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னா இதை விட மிகப்பெரிய வேறு வேறு விஷயமே இல்லை, மிகப்பெரிய சொத்து அது. இன்னைக்கு நிறைய அப்யூஸ் நடக்குது, குழந்தைகளை வந்து பாலியல் வன்முறை சார்ந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது ஆண் பெண் இருப்பாளருக்குமே இருக்கு. அன்னைக்கெல்லாம் காவல் தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு முன்னாலேயே இருந்தாங்க. ஏய் யாரா நீ புதுசா இருக்கிற, எந்த ஊர்ல இருந்து வந்த, சரியா, அங்க எல்லாரும் இருந்தாங்க. இன்னைக்கு வீடுகள்ல திண்ணையும் கிடையாது, பாட்டி தாத்தாவும் கிடையாது, எல்லாம் மனமும் சுருங்கி போச்சு, வீடும் சுருங்கி போச்சுங்க. அன்னைக்குள்ள திண்ணையில எல்லா பெரியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த கஷ்டத்தை பூரா பேசி தீர்த்துருவாங்க. அந்த அன்னைக்கு இந்த மாதிரிதான், ஆனா விட்றா எல்லாம் இருக்கிறதா சகஜந்தா, விடு நம்ம பார்க்காதா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தங்க என்ன பண்ணுவாங்க, மனசை தேத்திடுவாங்க, கொட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம பேச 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 என்ன ஆகும், சரியாயிடும். இந்த குழந்தைகளை பார்க்கும்போது அவங்க அக்கறையாக பேச மனசு லேசாயிடும், சரியாயிடும். ஆனா இன்னைக்கெல்லாம் பாருங்க, குழந்தைகளுக்கும் ஹாஸ்டல் வந்துருச்சு, முதியவர்களுக்கும் ஹாஸ்டல் வந்துருச்சு. நாமெல்லாம் எதை நோக்கி தான் போறோம்? எதுக்கு தான் ஏன் வாழ்றோம்? முதல்ல யாருமே வேண்டாம்னா நம்ம எதுக்கு தான் இருக்கணும்? எல்லோருமே சேர்ந்து அந்த கஷ்ட நஷ்டத்துக்குள்ளார இந்த பிக்கல் புடுங்களோட இந்த பாட்டி 100 தடவை அந்த கதையை சொன்னாலும் கேட்கறதுக்குன்னு ஒரு அதுக்கு பொறுமைன்னு ஒன்று வர வைக்கிறாங்க பாருங்க. அது எவ்வளோ முக்கியம். நான் நிச்சயமா ரொம்ப வருத்தப்படுறேன். அவங்க புடவையில நான் பத்திரமா வச்சிருக்கேன். இது என்னவோ அவங்க அது இருந்தா என் கூட இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். எவ்வளோ அழகா ஒரு சில விஷயத்தை இப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க, சாதாரணமா சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படியான ஒரு கதை கீரா அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த கதை அவ்வளோ ஒரு எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர்கள்ல கி ராஜநாராயணனும் ஒருத்தர். கரிசல் காட்டுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏராளமான பேர் வந்து சாகித்ய அகாடமி பரிசு வாங்கினாங்க. கு அழகிரிசாமி முதற்கொண்டு 2 பேரும் ஒரே தெருவுல வாழ்ந்தவங்க, கீராவும் கு அழகிரிசாமியும். கீராவுடைய கதைகள் எல்லாம் சொல்வதற்கு நல்லா எளிமையாக வரும். இதே கு அழகிரிசாமியோட கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருக்கும், ஒரு படம் பார்க்கறதுக்கான ஒரு காட்சியோட அந்த கதைகளை அவர் எழுதியிருப்பார். இப்போ கீராவுடைய காய்ச்ச மரம் அப்படின்னு ஒரு கதை பெரும்பா யாராவது வாசிச்சிருந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாசிக்கலைன்னா இணையத்துல நீங்க போய் விக்கிபீடியால போய் காய்ச்ச மரம் அப்படின்னு போட்டீங்கன்னா அப்படியே டபால்னு வந்து விழுகும், நீங்க படிக்கலாம். இந்த கதையை பொறுத்தளவுக்கு ஏன் வந்து நான் இங்க சொல்றேன்னா, இந்த குழந்தைகள் இருக்கிற சபையில தான் இது பேசணும்னு நினைக்கிறேன். இது பெரியவங்களுக்கு சொல்ல நம்ம என்ன பண்ண போறோம்? இன்னைக்கு நம்ம ஒரு விதையை விதைப்போம்னு நான் நினைக்கிறேன். அந்த கதையில வரக்கூடிய நிம்மாண்டு நாயக்கர் பேரக்கால் அப்படின்னு ஒரு தம்பதிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு 4 பசங்க 4 பிள்ளைங்க இருப்பாங்க. 80 ஏக்கரா அவங்களுக்கு சொத்து பத்து இருக்கும். இந்த அம்மா கல்யாணம் ஆகி வரும்போது 100 பவுனுக்கு மேல போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு பெரிய இது. 4 ஜோடி மாடு இருக்குமா, உழவர்களுக்கு தெரியும் இன்னைக்கெல்லாம் அது எத்தனை லட்சத்துல விற்கிதுன்னு சொல்லிட்டு. 4 ஜோடி அப்படின்னா 8 என்ன சொல்றது காளைகள் இருக்குமா. அப்படி ஒரு பெரும் விவசாய குடும்பம். ஆடு 2-3 பட்டி, மாட்டு பட்டி, எருமை நிறைய இருக்கும். அது வந்து கரிசல் காடா இருந்தாலும் கூட, வானம் பார்த்த பூமியா இருந்தாலும் கூட அங்கங்க அவங்க விவசாயம் செய்யற அளவுக்கு தண்ணி இருந்தது. அப்படி நல்லா ஜாம் ஜாம்னு வாழ்ந்த ஒரு குடும்பம். இப்போ வந்து பசங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்தா நம்ம நம்ம பாட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு மனைவிமார்கள் தூண்டுறதுல அவங்களுக்கு இதாவது பெண் குழந்தைகளை எல்லாம் நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. 4 பெண் குழந்தைகளையும் நல்ல இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. வசதி வாய்ப்புகளோட அவங்க செட்டில் ஆயிடுறாங்க. இந்த 4 ஆண் பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு இப்ப என்னாச்சுன்னா, இவங்க எத்தனை நாளைக்கு இவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க, நம்மளை வந்து சொத்தை பிரிச்சு கொடுத்தா நம்ம நம்ம பாட்டுல வாழலாம் இல்லைன்னு இந்த செய்தி வெளியே பேச அது கணிஞ்சு இவங்க காதுக்கு வருது, நிமாண்டு நாயக்கரோட காதுக்கு வருது. இப்ப பேரக்கால் கிட்ட அவங்க பருத்தி காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ரொம்ப களைச்சு போய், இந்த மாதிரி பசங்கெல்லாம் எதிர்பார்க்கிறாங்க சொத்து வேணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், 2 பேரும் அவ்வளோ அந்யோன்யமான தம்பதிகள், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோன்னையும், எப்படி இருந்தாலும் நம்ம பசங்களுக்கு தானங்க அது போகுது, எப்ப கொடுத்தா என்ன, இத்தனை நாள் நம்ம கையை எதிர்பார்த்து நம்ம குழந்தைங்க இருந்தாங்க, இனிமேல் நாம அவங்க கையை எதிர்பார்த்திருந்தா என்ன தப்பு, இதுல என்ன நம்ம பெரியது, நீங்க தாராளமா பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனேயும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஊருக்குன்னு ஒரு பொது நபர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு அந்த பாரப்பட்டி கந்தசாமின்னு இவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பார். இந்த கந்தசாமி மாமாவை கூப்பிடுங்கன்னு சொன்னோன்னையும், இந்த மாதிரி நான் சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுக்க போறேன், நீங்க அவங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோன்னையும் உடனே பசங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷமாயிருது, மருமகுமார்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அவரு கந்தசாமி வந்துடுறாரு. வந்தோடனேயுமா கேட்குறாரு, எதுக்குப்பா இப்போ போய் இப்படி சொத்து பிரிக்கலான்ற, நீ இன்னும் நல்லா பாடுபட்டு இருக்கிற, அப்புறம் வச்சு கொடுத்தா போது விடு அப்படின்றாரு. உடனே அவங்க அந்த அம்மா சொல்றாங்க, என்ன இருந்தாலும் என்னங்கன்னா நாளைக்கு நம்ம குழந்தை தானே, நம்ம குழந்தை தானே வச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொன்னோன்னையும் இந்த ஊர் பொதுவா இருக்கிறவர் என்ன பண்றாரு, 4 இந்த வீடே இருக்குமா, மச்சு வீடே இருக்குமா இல்லையா, பூர்வீகமா ஒரு வீடு, அது போக 3 வீடு, அப்ப 4 பசங்களுக்கு 4 வீடு இருக்குது, மாடி வீடு. அப்புறம் சொத்தை பிரிக்கிறாங்க. குழந்தைங்க நல்லா கேட்குறீங்க தானே, நல்லா கேட்குறீங்க தானே, தாத்தா பாட்டி என்ன பண்றாங்கன்னு நம்ம பார்க்கறோம் சரியா? சரி, உடனே என்ன பண்றாங்க, இந்த குழந்தைங்களுக்குலாம் நிறைய பிராக்டிஸ் இருக்குது, நம்ம அம்மாக்களோட சேர்ந்து சேர்ந்து நாடகம் பார்த்து பார்த்து இல்லையா? சரி, ஆட்டம் இருக்க வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் என்ன ஆகுது, நானா எல்லாத்தையும் பிரிக்கிறாங்க. வண்டி மாட்டுல இருந்து மாடு, எருமை, ஆடு எல்லாம் பிரிக்கிறாங்க. பிரிச்சோடனையும் எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரியவங்களுக்குலாம் தெரியும், எல்லாத்தையும் சரிசமமா எழுதி எழுதி குழுக்கள் போட்டுறாங்க, நாளா பிரிச்சு போட்டுறாங்க. யாரு வேணாலும் எது எடுக்கிறாங்களோ அதை வச்சுக்கணும். அப்படி போட்டோடனையும் மூத்தவருக்கு வந்து இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற வீடும் மற்றவங்களுக்கெல்லாம் அங்கங்க இருக்கக்கூடிய மாடி வீடும் வந்துருது. சொத்துக்கள் பிரிச்சிடறாங்க. அதுல ரெண்டாவது மூணாவது மருமக்கமார்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் கூட, இவனுக்கு மட்டும் இந்த வீடு கிடைச்சிச்சுன்னு கூட கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இப்படி பிரிச்ச உடனேயும் நிமாண்ட நாயக்கர் என்ன பண்றாரு, கந்தசாமி மாப்பிள்ளை இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு வீட்டுக்குள்ள போய் ஒரு பெரிய பானை ஒண்ணு இருக்கு, எடுத்துட்டு வந்து அந்த திண்ணையில கொட்டுவார். 2000 வெள்ளி காசு இருக்கு, 12 காசுக்கு ஒரு தங்க நகை வாங்கலாம். அப்ப எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளவு சொத்து கொண்டாந்து கொடுப்பாரு. அப்ப கந்தசாமிக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். பாரப்பட்டி கந்தசாமி அந்த மாமா வந்து, எதுக்குயா இப்ப கொடுக்குற, இது மட்டுமா நீ வச்சுக்க, வேண்டாம், எதுக்கு நீ இப்ப போய் இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னோன்னையும், இருக்கட்டும்பா, அதனால என்ன, பசங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்கன்ட்டு அந்த 2000 காசையும் பிரிச்சுக்கிறான். என்ன முடிவு பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒரு பையன் வீட்டுல இருக்கிறது அப்படி பிரிச்சுறாங்க. முதல் மாசம் மூத்த பையன் வீட்டுல, அதாவது 3 வேளை சாப்பாடு, தலைக்கு எண்ணெய். அவங்க சொல்லும் போது அழகா சொல்லுவார் அவர், எனக்கு என்னையா தேவைப்படுது, தலைக்கு எண்ணெயும் கட்டிக்கிறதுக்கு துணி இருந்தா எனக்கு போதாதா, சோறு அவ்வளவுதான், நாங்க என்னத்தை பெருசா பண்ணிட போறோம், இது குடுக்கறதுக்கு என்ன கஷ்டம், எல்லாரும் சரி ரொம்ப சந்தோஷமா சொத்து வர சந்தோஷத்துல எல்லாம் சரின்றாங்க. முதல் மாசம் போய் அவங்க வீட்டுல இருந்துக்கிறாங்க. எல்லாம் சரியா 3 வேளை சாப்பாடு தராங்க, 2 வேளை டீ தராங்க, காலையில சாயந்தரம் தராங்க, எல்லாமே சரியா நடக்குது. ஒரு சொத்து கரெக்டா வந்தாச்சு.
அடுத்த ரவுண்ட்ல 3 வேளை சாப்பாடு 2 வேளையா மாறுது, 2 வேளை டீ ஒன்னா மாறுது, தலைக்கு எண்ணெய் போச்சு, துணி இல்லை. அதையும் இவங்க 2 பேரும் ஒன்றும் சொல்லலை, அப்படியே வாழ்றாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா கட்டாயி கட்டாயி ஏதோ இந்த சேர் மாதிரியும் ஏதோ ஒரு பொருள் மாதிரியும் ஆயிடுறாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அந்த பொண்ணு ஒருத்தி வர்றா, அவளுடைய மூத்த பொண்ணு வர்றா. வந்து பார்த்துட்டு அப்பா அம்மா பார்த்து அழுகிறா பயங்கரமா. ஐயோ அப்பா எப்படி இருந்த நீங்க இப்படி இருக்கீங்களேப்பா அப்படியே அவளுக்கு தாங்கவே முடியல, கட்டி பிடிச்சி அழுகிற அவங்க அம்மாவை. அம்மா நீங்க 2 பேரும் என் கூட வந்துருங்க, என் கூட வந்துருங்கம்மா, நம்ம இருந்துக்கலாம் வந்துருங்கம்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனாலும் அவங்க என்ன சொல்றாங்க, இல்லை கண்ணே அப்படியெல்லாம் வந்து ஒருத்தவங்க வீட்டுல வந்து வாழ்றதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிட்டா தாங்கிக்க முடியாது, நாங்க நல்லா தான் இருக்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அப்பவும் சொல்றாங்க. அவளுக்கு தாங்கிக்க முடியாம வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு கொஞ்சம் பணமும் கொண்டு வந்து அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு, அப்பா உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ நீங்க வாங்கி சாப்பிடுங்கப்பா, நீங்க செலவுக்கு வச்சுக்கோங்க, பணம் கொடுக்குறா மகன். அப்புறம் வேற வழி இல்லாம அதை வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு அந்த அன்னைக்கு 2 பேரும் பேரக்காலமும் இவர் நிமாண்டி நாயக்கரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, நாம இன்னும் இத்தனை நாள் நம்ம இங்க இருக்கணுமா, நம்ம வேற எங்காவது போயிடலாமா அப்படின்னு 2 பேரும் பேசிக்கிறாங்க. உடனே சொன்ன உடனேயும் எவ்வளவு நரக வேதனையா இருந்தா 2 பேரும் உடனே சரின்னு சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. யாருக்குமே தெரியாம ஒரு அவச்சொல் பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இரவு நேரத்துல கிளம்பி 2 பேரும் போயிடுறாங்க. அது அந்த கோவில்பட்டி சைட்ல நடக்கிறனால மதுரைக்கு போயிடுறாங்க. மதுரையில போய் எங்க போறதுனே தெரியல, 2 பேரும் அனாதை மாதிரி. அது அந்த அம்மா அவர் ஒரு அருணா போட்டுப்பாரு, அவ்வளவுதான் மிச்சம். அதையும் வித்து காசு பண்ணிக்கிறாங்க. அம்மா மக கொடுத்த காசையும் கையில வச்சுக்கிறாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. கூட்டம் கூட்டமா ஒரு குடும்பம் வந்து அங்க உட்காந்துட்டு இருக்கும். ஒரு குழந்தை ஓடி போய் இந்த பாட்டிக்கிட்ட அப்படியே ஒட்டிக்கும். பாட்டி கூட மடியில படுத்துக்கிறது, உட்காந்துக்கிறது, செல்லம் பண்றது எல்லாம் பண்ணி பாட்டிக்கு அப்படி அந்த குழந்தைய வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கும். அவங்களாம் எங்க போறாங்கன்னா ராமேஸ்வரம் போவாங்க. சரி உடனே டிக்கெட் ராமேஸ்வரத்துக்கு எடுத்துட்டு இவங்க ராமேஸ்வரம் போயிடுவாங்க. எப்படி வாழ்க்கை போகுது பாருங்க, எங்க போனே தெரியல. அந்த குழந்தையோட கொஞ்ச நேரம் இருக்குமே ராமேஸ்வரம் போயிடுறாங்க. ராமேஸ்வரம் போனாங்க. அதுக்கப்புறம் எங்க போறதுன்னு தெரியாதுல்ல, ஒரு கோயில்ல போய் இருந்துடுறாங்க. இங்க ஊரெல்லாம் தேடுறாங்க இவங்களை. ஊருக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மக்கமார்களுக்கு தெரியுதுன்னு எழுதுவார். அதுதான் எழுத்தாளனுடைய மிகப்பெரிய இது. ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, மகன்களுக்கெல்லாம் அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா எவ்வளவு ஒரு கரிசனம் அப்பா அம்மா மேல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா பசங்களும் தேடுவானுங்க, அங்கே எங்கெல்லாம் தேடி ஒரு 2-3 மாசம் 6 மாசம் தேடுவாங்க, கிடைக்கவே மாட்டாங்க. திடீர்னு ஒரு கிணத்துக்குள்ள 2 போனை கிடைக்குது அப்படின்னு சொன்னோன்னையும் ஓடி போய் பார்ப்பாங்க. இது எவ்வளவு அழகா லிங்க் பண்ணியிருப்பாரு. கைவிடப்பட்ட தாய் தந்தையரெல்லாம் கடைசியில தற்கொலை செய்யக்கூடிய நிலைமை தாண்டா இந்த உலகத்துல இருக்குன்னு அந்த இடத்துக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டு போவாங்க. உள்ள அப்புறம் இவங்கெல்லாம் எடுத்து வெளியெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா அப்பாடா இது அம்மா அப்பா இல்லைன்னு ஒரு தற்சமயமான ஒரு நிம்மதியை அடைஞ்சுக்கிறாங்க. இவங்க போனவங்க அங்கேயே இருந்துறாங்க, யாருக்குமே தெரியறதில்ல. ஒரு 4-5 வருஷம் ஆயிருது.
இந்த கந்தசாமி ஒரு நாள் அங்க போறார், ராமேஸ்வரம் போறார். இவங்க மொட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு கந்தல் உடை அடிச்சுக்கிட்டு கோயில்ல பிச்சைக்காரங்களா உட்காந்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இவரை தெரியல, ஆனா கந்தசாமிக்கு தெரிஞ்சிருக்கு. ஐயோ என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கிறியேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கையை பிடிச்சி எடுத்து, இப்படி ஆயிட்டீங்களே, அப்போ சொன்னனே அந்த கடைசியில அந்த காசு மட்டுமாவது கூட வச்சிருந்துருக்கலாமே, இப்படி பண்ணிட்டீங்களே, ஏமாந்துட்டீங்களே அப்படின்னு அவர் அந்த இடத்துக்கு எழுதுவார் பாருங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இவரு தான் அழுகுவார், கந்தசாமி தான் அழுகுவார், அழு அழுன்னு அழுகுவார். ஏன்னா எப்படிங்க எத்தனை வண்டி மாடோட இருந்தவர், அத்தனை சொத்து பத்து இருந்தவர், அவ்வளவு மரியாதையா அந்த சமூகத்தில் வாழ்ந்தவர், தாங்கிக்கவே முடியாம அப்படி அழுவார். ஐயோ இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, நீங்க வாங்க என் கூட வந்துருங்க, நான் உங்களை வச்சுக்கிறேன், நீங்க வாங்கன்னு சொல்லி அவருக்கு அழுகிறதுக்கு கண்ணுல தண்ணியே தீந்து போயிடும் அப்படின்னு எழுதுவார், தீந்து போயிடும். அந்த அம்மா ஒரு செய்தி கேட்பாங்க பாருங்க, அதுதாங்க அந்த அந்த இலக்கியம்ன்றது அங்கதான், கலைன்றது அங்கதான். இதெல்லாம் பண்ணணுன்னே அந்த அம்மா கொஞ்சம் ஞாபகம் வருது. ஐயோ கந்தசாமி அண்ணனா நீங்க, எனக்கு ஞாபகம் தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்பாங்க, அண்ணா பசங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா அண்ணா அப்படின்னு. கதை அதோட முடிஞ்சது. நன்றி எல்லோருக்கும். குழந்தைங்களே.